நம்ம காட்டுக்கு வர வழி அப்படியே இப்படி வந்தோம்னா இதுதான் நம்ம காடு. இந்த வண்டியில தான் இப்போ ஆடு பிடிக்கும். இது வந்து பக்கத்து காடு. எவ்வளோ நாய் இருக்குது பாருங்க, எல்லாமே பெரிய பெரிய ப்ரீடு. தெரியுதா உங்களுக்கு? என்ன கத்துறான் பாருங்க. போக பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கே வந்து டோராலாம் வச்சுருக்கோம். நம்ம ரெண்டு அப்படியே உடச்சி வீட்டுக்கு போயிட்டு வச்சு சாப்பிட்ருவோம். நம்ம சொன்னோன்றதுக்காக ஒன்று ரெண்டு கேட்டால் இவ்வளோ பிச்சு. இதுதான் நம்ம இப்போ இந்த வண்டியில தான் ஆடு பிடிச்சிட்டு அப்படியே வருவோம். இது வந்து அர்பாப், அந்த அரபிங்க வந்து உட்கார்ற இடம். இதெல்லாம் வந்து இது அந்த யூடியூப் சேனலில் பார்த்துருக்கேன் நான், வேறு ஒரு யூடியூப் சேனலில். இது வந்து ஜிஞ்சுவா புல்லு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இது. ஆடுங்களுக்கு போடுறது ஜிஞ்சுவா புல் இதுதான்.
كم سعر هذا؟
ستة كيلو سبعة.
இவரை தான் இன்னைக்கு வந்து
شو خبر باب كيف قطع؟ أنا ما مسؤول.
முடிக்க போகிறோம்.
قطع صغير.
இப்போ வண்டியில் விட்டது இது அப்படியே ஓடி போச்சு. சரி, இதுதான் நம்ம காட்டோட எக்ஸ்பென்சிவ் ப்ரீடோட இது போயர். இங்கே பாருங்க, ஒருத்தன் கழுத்தை மாட்டிக்கிட்டு டேய் என்னடா பண்ணுற? அப்படியே இங்கே பக்கத்தில் போனோம்னா கோழி, புறா அதெல்லாம் இருக்கும். நல்லா பண்ணுறாங்க. இங்கே பாருங்க வாத்துங்க, எவ்வளோ வாத்து இருக்குது பார்த்தீங்களா? இந்த பக்கம் வாத்து, அந்த பக்கம் வந்து கோழி. கோழியும் காட்டுறேன். நம்ம ஊர்லேயே பண்ணலாம் இதெல்லாம், நிறைய பேர் பண்ணுறது இல்லை. நல்ல ஒரு லாபம். இது வந்து இந்த இது என்ன ப்ரீடுன்னு நமக்கே தெரில. ஆக்சுவலி இது வந்து குட்டி போட போகுது. இது வந்து அதோட குட்டி. இங்கே இருக்கிறதெல்லாம் போயர் மாதிரி. இது ஆல்மோஸ்ட் போயர்லாம் இல்லை, இது வந்து கிராஸ் தான். இதுவும் கிராஸ் போயர் சொல்லுவாங்கள்ல. இங்கே பாருங்கள் இந்த ஆடு எப்படி இருக்குன்னு. இது என்ன ஆடுன்னு தெரில. ஆல்மோஸ்ட் இது வந்து நம்ம ஊரில் ஹைதராபாத் பக்கம் இந்த மாதிரி ஆடு தான் இருக்கும். இது வந்து மாடுங்க. ஆக்சுவலி இந்த மாடு வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி குட்டி போடும். அது நெக்ஸ்ட் வருஷம் ரம்ஜான் வரும்போது ரம்ஜானில் யூஸ் பண்ணிப்பாங்க. அது தெரியுதா? அங்கே ஒரு குட்டி இருக்குது. I think இந்த வருஷம் அவரை தான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.